இந்த பரந்த புல்வெளிக்காட்டில் பிரிந்து சென்ற இரண்டு யானைகள் சந்தித்துக் கொள்ளும் காட்சிதான் இவை. இவை பிரிந்து வெறும் பத்து நிமிடங்கள் மட்டுமே ஆகிறது. ஆனால் இந்த யானைகள் இரண்டும் பல வருடங்களுக்கு பிறகு பிரிந்து சென்ற தனது கூட்டாளியை சந்தித்தது போன்ற மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவது மனிதர்களாகிய நமக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். இப்படி பிரிதலுக்கு பிறகான இந்த யானைகளின் சந்திப்பின் போது வெளியாகும் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் பல வடிவங்கள் உள்ளன. ஏனென்றால் யானை கூட்டங்கள் பெரும்பாலும் பல மணி நேரங்கள், நாட்கள் மற்றும் மாதங்கள் என பல குழுக்களாக நகர்ந்து பழகி பிறகு பிரிவை சந்திக்கின்றன. அதனால்தான் இந்த அரவணைப்பையும் அன்பையும் சந்திக்கும் போதெல்லாம் யானைகள் அடிக்கடி வெளிப்படுத்துவதை பார்க்க முடிகிறது.
Uh, the fact that they greet in this excited way for me was mind-blowing too, because they were just separated for ten minutes, and humans don't do that every ten minutes.
இந்த யானைகள் இரண்டும் அன்பை வெளிப்படுத்திய விதம் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் இவை இரண்டும் வெறும் பத்து நிமிடங்களுக்கு மட்டுமே பிரிந்திருந்தன.
So for them, it's important to be together.
ஆனால் மனிதர்களாகிய நாம் ஒவ்வொரு பத்து நிமிடங்களுக்கும் இவ்வாறு செய்வதில்லை.
And if they're not, they're super happy when, when they meet and they communicate and they touch each other.
அதனால்தான் யானைகள் ஒன்றாக இருப்பது மிகவும் முக்கியம் என்கிறேன். ஒருவேளை ஒன்றாக இல்லாவிட்டாலும் மீண்டும் சந்திக்கும் போது மிகவும் உற்சாகமடைந்து ஒன்றையொன்று தழுவி தங்களது அன்பை இந்த யானைகள் வெளிப்படுத்துகின்றன.
And it's a way to show their bond to each other, a bit like we do with friends.
அதேபோல காதுகளை மடக்கியும் விரித்தும் தும்பிக்கைகளை ஒன்றோடொன்று பிணைத்துக் கொண்டும் தன்னை கண்டுகொள்ளாமல் எதிரே செல்லும் யானையின் கவனத்தை இழுக்க வித்தியாசமாக பிளிரியும் பிரிந்து சென்ற யானையை மீண்டும் சந்திக்கும் ஆவல் எவ்வளவு தங்களுக்கு இருக்கிறது என்பதை இந்த யானைகள் நமக்கு வெளிக்காட்டுகின்றன. இப்படி பிரிந்து சென்ற யானைகள் மீண்டும் ஒன்று சேரும்போது பல செய்கைகள் வாயிலாக பலவிதமான உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றன. இந்த செய்கைகள் மட்டுமல்ல, யானை தனது மலம் மற்றும் சிறுநீர் அல்லது தற்காலிக சுரப்பியிலிருந்து வெளியாகும் டெம்புரின் என்ற மதநீர் வாசனையின் வாயிலாகவும் தனது கூட்டாளிக்கு அனைத்து உணர்வுகளையும் கடத்துகிறது. குறிப்பாக யானை இனச்சேர்க்கைக்கு தயாரா இல்லையா என்பதை அறியவும் இந்த வாசனை உதவுகிறது.
Um, and they also often used, uh, defecation urination to help secretions, which could be, uh, because of the excitement with each other, but could also be because elephants rely So these secretions might actually convey some information to the greeting partner on, uh, who is who they are, if they're
யானைகள் ஒன்றையொன்று சந்தித்த உற்சாக மிகுதியில் மலம் மற்றும் சிறுநீரை உடலிலிருந்து வெளியேற்றும் அல்லது மதநீர் சுரப்பியில் இருந்து ஒரு பிரத்யேகமான வாசனையை ஏற்படுத்தும். யானைகளின் இந்த உணர்திறன் வாசனையை பொறுத்து கூட்டாளிக்கு தான் யார், இந்த யானைகள் விலகியிருந்தால் என்ன நடக்கும், இப்போது எவ்வளவு உற்சாகமாக இருக்கின்றன அல்லது காடுகளில் இந்த யானையின் பாலியல் நிலை எப்படி இருக்கிறது என்பது பற்றிய சில தகவல்களை இதன் வாயிலாக கூட்டாளிக்கு வழங்குகிறது.
what's going on with them, how excited they are, or even their sexual state in the wild, especially.
யானைக்கு வலுவான நினைவாற்றல் மற்றும் நல்ல அறிவுத்திறன் உள்ளது. இவற்றின் தகவல் தொடர்பு திறனை மற்ற எந்த விலங்குடனும் ஒப்பிட முடியாது. யானைகள் தங்களது பெரிய உருவத்தை பற்றியும் எடை குறித்தும் ஏன் அவற்றின் வலிமை குறித்தும் முழுமையாக அறிந்து வைத்திருக்கின்றன. இதை இந்த யானைகளின் சந்திப்பின் போது நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக தனது அன்பிற்குரிய கூட்டாளியை சந்தித்தால் யானைகள் அவற்றிடம் மிகவும் அன்பாக நடந்து கொள்கின்றன. தொடுவது, அரவணைப்பது, நெருங்குவது போன்ற செய்கையின் போது கூட தன் துணைக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக் கொள்கின்றன. இப்படி உடல் மொழி வாயிலாக தங்களுக்குள் அழகான புரிதலையும் காதலையும் யானைகள் வெளிப்படுத்துகின்றன. யானையாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் இருப்பும் அவர்கள் வெளிப்படுத்தும் இந்த அன்பை பொறுத்துதான் அமைகின்றன. ஒருவரை ஒருவர் அழைப்பதற்கும் தொடுவதற்கும் தொலைந்து போவதற்கு முன் துணையை அறிந்து கவனித்துக் கொள்வதற்கும் யானைகளுக்கு இந்த செய்கைகள் அவசியமாகின்றன.